புதுச்சேரியில் ஆங்கில புத்தாண்டையொட்டி சுற்றுலா பயணிகள் ஆட்டம் பாட்டத்துடன் உற்சாகமாக கொண்டாடி மகிழ்ந்தனர். புதுச்சேரியில் ஆங்கில புத்தாண்டை கொண்டாடுவதற்காக தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் லட்சக்கணக்கானோர் வருகை தந்து புத்தாண்டை கொண்டாடி மகிழ்ந்தனர். தனியார் நிறுவனங்கள் சார்பில் நட்சத்திர விடுதிகள், திறந்தவெளி மைதானத்தில் பல்வேறு கேளிக்கை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. மேலும் சுற்றுலாத்துறை சார்பில் நடைபெற்ற இன்னிசை நிகழ்ச்சியில் இசைக்கு ஏற்றவாறு நடனமாடி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இதனிடையே புதுச்சேரியில் முதல் முறையாக ட்ரோன் ஷோ நடத்தப்பட்டது. புத்தாண்டு பிறப்பதற்கு ஐந்து நிமிடத்திற்கு முன் வானில் பறக்கவிடப்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் வண்ண மின் விளக்குகளால் வானில் மிளிரியதை சுற்றுலா பயணிகள் பார்த்து மகிழ்ந்தனர்.
இங்கு வருகை தந்து இந்த புத்தாண்டை கொண்டாடிய அனைத்து சுற்றுலாவாசிகளுக்கும் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்முடைய புதுச்சேரி அரசு சார்பாக, புதுச்சேரி காவல்துறை சார்பாக இந்த வருட புத்தாண்டு நம்ம கொண்டாட்டம் என்பது நம்ம வந்து ரொம்ப ஒரு எலாபரேட் அரேஞ்ச்மெண்ட் நம்ம பண்ணியிருந்தோம். அந்த அரேஞ்ச்மெண்ட்டுக்கு ஏற்றது மாதிரி அந்த செலிப்ரேஷன் இருந்தது. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது.
சூப்பராக இருந்துச்சு, வேறு லெவலாக இருந்துச்சு. இந்த ட்ரோன் கேமரா அசம்பிள் இது எல்லாமே வேறு லெவலாக இருந்துச்சு. குழந்தைங்க நாங்கள் எல்லாருமே செமையாக என்ஜாய் பண்ணோம். போலீஸும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. எந்த இஷ்யூ இல்லாமல் நல்லபடியாக new year முடிச்சிட்டோம்.
ஹாப்பியாக இருந்துச்சு, எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் அட்டன் பண்ணுறேன். Functions is very super. So safe and security ரொம்ப குட்டாக இருந்துச்சு. போலீஸோட work so keep it doing well. So next வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, நல்லா எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது.
Wish happy new year. நாங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து வரோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்து. பாண்டிச்சேரி கவர்மெண்ட் ரொம்ப நல்லா அழகாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. காவல்துறை ரொம்ப நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் நல்ல ஒரு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ப்ரோக்ராம் ரொம்ப அழகாக இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்தது.
நல்லா சிறப்பாக இருந்துச்சு. காவல் நிலையம் அவங்க போலீஸ்காரங்க எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஹாப்பி new year எல்லாத்துக்கும். பசங்க நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க.